சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வளாகங்களை அனைத்தையுமே சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பாருங்கள், கோவில் வளாகம் மொத்தத்தையுமே அலசி கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கள், புழுதி மற்றும் பூ அந்த மாதிரி உள்ள தூசிகள் அனைத்துமே கலைந்து இடம் சுத்தமாகி கொண்டிருக்கும் காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இவ்வாறு அனைத்து வேலையுமே அனைவருமே பகிர்ந்து செய்ததால் வேலை வேகமாக முடிந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோவிலின் இரண்டாவது மூலவரான திருமலை கொழுந்தீஸ்வரர் சன்னதி மேல் பக்கம் உள்ள மரக்கன்றுகளை அகற்றும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மேலே ஒரு அரச மரத்தின் கன்று முளைத்திருப்பதை அகற்றி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள். அப்புறம் விநாயகர் சன்னதியின் நுழைவாயில் கழுவி கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், விநாயகர் சன்னதி மற்றும் முருகர் சன்னதியின் நுழைவாயில்களை கழுவி கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இது வந்து சிவபெருமானின் சன்னதி நுழைவாயில். பாருங்கள், விநாயகர் சன்னதி நுழைவாயில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிற தவரங்கள் மற்றும் பின்னாடி சுவாமிக்கு பின்னாடி உள்ள கண்ணாடி, அந்த விளக்கு வந்து பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடிகள் மற்றும் குத்து விளக்குகளை கழுவி வைத்திருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பாருங்கள், குத்து விளக்குகளை அனைத்தையுமே கழுவி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் துடைத்து வைக்கவும் அதை மற்றவர்கள் புளி மற்றும் சோப் லிக்விடை வைத்து கழுவும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை ம இன்னொருத்தர் அலசி வைப்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள் பாருங்கள், இவங்கெல்லாம் சோப் லிக்விடு மற்றும் புளியை வைத்து கழுவி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், இவங்க வந்து கழுவுனதை அலசி கொண்டிருக்காங்க. இது மாதிரி எல்லா வேலையுமே எல்லாருமே பார்த்து வேகமாக முடித்து விட்டோம். இது வந்து கோயிலுக்கு வெளிப்புற சுவரில் உள்ள அரச மரத்தை அகற்றும் காட்சி. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாறைகளின் இடுக்கில் வேர்விட்டு வளர்ந்திருப்பது. அதை எவ்வாறு அகற்றுகிறார்கள் என்று பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அரச மரத்தை அகற்றிவிட்டனர். இதே மாதிரி கோவிலின் வளாகங்களையும் சோப் ஆயில் போட்டு கழுவுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இப்படிக்கு சிவதவம் உழவாரப்பணி குழு.